மனமே மனமே சபதம் வெல்லும் மட்டும் சாயாதிரு.
எல்லாரும் நினச்சிட்டு இருக்கீங்க நடந்து முடிஞ்ச Ipl தொடர்லேருந்து தான் Hardik pandyaவை ட்ரோல் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு. கிடையாது. போன வருஷம் நடந்த ஃபிஃப்டி ஓவர் வேர்ல்டு கப்பில் இந்தியாவுக்கும் பங்களாதேஷ்க்கும் நடந்த ஒரு மேட்ச்சில் Hardik pandya போல் பண்ண வரும்போது ஸ்லிப் ஆகி அவர் இன்ஜுரி ஆகி வெளியே போயிடுவார். அவருக்கு பதிலாக மேட்ச்சில் களமிறக்கப்பட்ட முகமது சமி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக விளையாடுவார். பயங்கரமான ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்துருப்பாரு. ஸோ இது மூலியமாக என்ன பண்ணாங்க, அப்போவே வந்து Hardik pandyaவை ட்ரோல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இவன் படுறா இந்தியா மேட்ச்னா வரமாட்டான், Ipl மேட்ச்னா வந்து கரெக்டாக வந்துடுறான் அப்படின்ற மாதிரி ட்ரோல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஒரு சிலர் வந்து இந்த ஃபைவ் ஸ்டார் ஆடு கூடலாம் வந்து கம்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நல்ல வேலைப்பா நீ எதுவும் பண்ணல அப்படின்ற மாதிரிலாம் வந்து கம்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டானுங்க. பொதுவாக பாருங்கள், எல்லாருமே வந்து மேட்ச் தோத்தா என்ன பண்ணுவாங்க, அழுவாங்க. தன்னை ஒருத்தர் அவமானப்படுத்தினா என்ன பண்ணுவாங்க, அழுவாங்க. ஆனால் Hardik pandya என்ன பண்ணியிருக்காரு, மேட்ச் தோக்கும் போதும் தன்னை ஒருத்தர் வந்து அவமானப்படுத்தும் போதும் அந்த Ipl டைமில் வந்து சிரிச்சுக்கிட்டே இருந்திருப்பார். சிரிச்சுக்கிட்டே வந்து எல்லாத்தையும் கடந்து போயிருப்பார். ஆனால் வேர்ல்டு கப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருப்பாரு. எல்லா மேட்சுமே பர்ஃபார்மன்ஸ். ஒரு சில பிளேயர்லாம் வந்து இருப்பாங்க, ஒரு ரெண்டு மேட்ச் ஆடுவாங்க, அதுக்கு அடுத்து வந்து ஆடாமல் விட்டுருப்பாங்க. ஒரு சில பிளேயர் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மேட்சுமே ஆடி இருக்க மாட்டாங்க, கடைசியில் வந்து ரன் அடிச்சு கொடுப்பாங்க. ஆனால் Hardik pandya அப்படி கிடையாது. ஆடின ஒவ்வொரு மேட்சுமே பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாரு. ஒன்று பவுலிங்கில் கொடுப்பாரு, இல்லாட்டி பேட்டிங்கில் கொடுப்பாரு, இல்லாட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துலேயுமே வந்து கொடுப்பாரு. Two thousand twenty three world கப்பில் Hardik pandya பங்களாதேஷ் கூட ஆடும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு இன்ஜுரி ஆகி வெளியே போயிடுவார். பட் அதே பங்களாதேஷ் கூட இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் ப்ராக்டிஸ் மேட்ச் நடக்கும். ஆடின மொதல் மேட்ச்சு ஹேட்ரிக் சிக்ஸ் வந்து பறக்க விட்டுருப்பாரு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் கூட ஒரு மேட்ச் நடக்கும் சூப்பர் எயிட்டில். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ஃபிஃப்டியை வந்து போட்டிருப்பாரு. எந்த பங்களாதேஷ் கூட வந்து அவர் இன்ஜுரி ஆகி வெளியே போனாரோ அதே பங்களாதேஷ் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் மீட் பண்ணுற ரெண்டு ரெண்டு மேட்ச்லையுமே வந்து பயங்கரமான அடி அடிச்சிருப்பாரு. ஒரு பயங்கரமான கம்பேக் கொடுத்துருப்பாரு அப்படின்னு தான் சொல்லணும். பட் இந்த மனுஷன் பாருங்கள், மேட்ச்சு ஜெயிச்சிட்டாரு, எல்லா மேட்ச்லையுமே வந்து பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டாரு. அப்படி இருக்கும்போது சிரிக்கிறவங்கள தான் பார்க்க முடியும். ஆனால் அந்த மனுஷன் ஓன்னு அழுதுறாரு.
என் கண்ணீர் ஒவ்வொரு சொட்டும் வைரம் வைரமாகுமே.
அந்த ஃபைனல் மேட்ச்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லுக் ஒன்று கொடுத்துருப்பாரு, வின்டேஜ் லுக்கு பயங்கரமாக இருந்திருக்கும். Hardik pandya கிட்ட பிடிச்ச ஒரு ஆட்டிடியூடே அதுதான். நீங்கள் எதிர்பார்க்காததை பண்ணுவார், ஆனால் அது எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி பண்ணுவார். அதுவும் பொதுவாக மேட்ச் ஜெயிச்சு முடிச்சிட்ட உடனே ஒரு போஸ்ட் ஒன்று கொடுத்துருப்பாரு, கப்பை வச்சு பயங்கரமாக வந்து கொடுத்துருப்பாரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஸோ இதை வச்சு பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா, வேர்ல்டு கப்புனா Hardik pandya கிட்ட தான் வரணும். Hardik pandyaவோட ஆட்டிடியூட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ், ஆனால் அவரோட Performance டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். ஒரு சில மற்ற கண்ட்ரி பிளேயர்லாம் இருப்பாங்க, ஃபேன்ஸ் கிட்ட வந்து ஃபேன்ஸ் ஃபோட்டோ எடுக்க போனால் அவங்கக்கிட்ட வந்து ஒழுங்காக ரெஸ்பாண்ட் பண்ணாமல் போகிறது, ஃபேன்ஸையே வந்து அடிக்கிறது, இந்த மாதிரி சம்பவம் எல்லாம் கூட வந்து பார்த்திங்கன்னா நிறைய நடந்திருக்கு. ஆனால் Hardik pandya attitude காட்டுறவர் தான். ஆனால் ஒரு நாளும் அவரோட ஃபேன்ஸ் கிட்ட வந்து அவர் ஆட்டிடியூட் காட்டினதே இல்லை.
புகழ் வந்தாலும் அது
ஆனால் ஃபேன்ஸ் ஆகிய நீங்கள் தான் அவர் மேலே வந்து பயங்கரமான ஒரு வெறுப்பை வந்து விதைச்சிட்டீங்க. ஹர்திக்கோட ஆட்டிடியூட் யார்கிட்ட இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவர் மேட்ச் ஜெயிச்சு முடிச்ச உடனே அந்த ஆட்டிடியூடை காட்டுவார். இல்லையா அவர் மேட்ச் ஆடுற ஆப்போசிட் பிளேயர்கிட்ட வந்து அந்த ஆட்டிடியூடை காட்டுவார். ஒரு நாளும் அவரோட ஃபேன்ஸ் கிட்ட வந்து அவர் ஆட்டிடியூடை காட்டினதே இல்லை.